ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி தகவல் வந்துட்டுருக்கு. டெவான் கான்வே மீண்டும் அணியில் வரப்போகிறாரு. ருதுராஜ் கெய்க்வாட் இப்போ விளையாட போகிற டெல்லி எதிரான போட்டியில் விளையாட மாட்டார். கேப்டன்ஷிப் புதிய கேப்டன் வரப்போகிறான்னு சொல்லிட்டு அப்படி இப்படி ரொம்ப ஒரு அதிர்ச்சியான தகவல் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்டேருந்து வந்துட்டுருக்கு. அதை குறித்து சிஎஸ்கே தலைமை பயிற்சியாளர் Stephen Fleming பார்த்தீங்கன்னா ஓப்பனாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. யார் யார் விளையாட போகிறாங்க, யார் கேப்டன் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசுனார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாக்கா, இன்னைக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னா செம மேட்ச் இருக்குங்க. நம்ம சென்னை வர்சஸ் டெல்லி அணி. இப்போ தான் நம்ம சென்னை முதல் முதல்ல இந்த மத்தியான டைமில் வெயில் டைமில் ஆடுறாங்க. அந்த போட்டி குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சென்னைனாவே ஹீட்டான ஏரியா எங்களுக்கு தெரியும். அதுவும் மத்தியானம் விளையாடுறது ரொம்ப ரொம்ப ஒரு சவாலாக இருக்கும். பிளேயர்கள் கண்டிப்பாக எனர்ஜி நிறைய தேவை. கண்டிப்பாக அவங்க ஒரு மூணு நாளாக இதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் நல்லா பண்ணணும். அதே போல் இன்றைக்கி ருதுராஜ் கெய்க்வாட் கண்டிப்பாக விளையாட மாட்டார். அவருக்கு கையில் இன்ஜுரி ஆயிருக்கு, இன்னும் சரியாகல. அதுக்கு பதிலாக ஸ்டெம்ப்பு பின்னால் ஒரு இளம் வீரர்கள் இருக்கார், கண்டிப்பாக அவர் வழி நடத்துவார். அது மட்டும் இல்லாமல் கான்வே மீண்டும் அணியில் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் இல்லாத இடத்த அவரால் தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு Stephen Fleming பார்த்தீங்கன்னா செம்மையாக பேசியிருக்காருங்க. அவர் சொன்னதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப்பு பின்னால் ஒரு இளம் வீரர் இருக்கார், அவர் தான் வழி நடத்துவார். அப்படின்னா யார் ஸ்டெம்ப்பு பின்னால் இருக்கிறது? நம்ம தலை தோனி தான். எஸ், தோனி பார்த்தீங்கன்னா captainship back come, yes come back sir. நம்ம தலை தோனி பார்த்தீங்கன்னா இப்போ கேப்டன்ஷிப் பண்ண போகிறாரு. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா நிறைய ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கோசரம் தலை தோனி எப்போ கேப்டன் பண்ணி பார்த்தோம், இப்போயும் அவர் தான் ஃபீல்டில் செட் பண்ணுறாரு. ஓகே, இருந்தாலும் அந்த டாஸ் போடுற வர்றது அதெல்லாம் தலை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நல்லா இருக்குங்க மேட்ச் பார்க்கறதுக்கு. தோனியோட கேப்டன்ஷிப்பில் எப்படி நீங்கள் நடக்குது? ஏன்னா நம்ம ருத்ராஜ் கைகோ நல்லா கேப்டன்ஷிப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு இன்ஜுரி, இப்போ அவருக்கு பதில் தோனி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காங்க. அதே போல் கான்வே, நம்ம கர்ணன் கான்வே வராரு, கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ஏன்னா அவர் ஒரு நல்ல ஓப்பனர். சிஎஸ்கே நியூசிலாந்துக்கு நல்லா பண்ணுறாரோ இல்லையோ, சிஎஸ்கேக்கு செமையாக பண்ணியிருந்த ஒரு பிளேயர். கண்டிப்பாக மீண்டும் அவரு கம்பேக் கொடுக்கறது நல்லா இருக்குங்க. இன்றைக்கி மஸ்ட் வின் மேட்ச் எஸ் சிஎஸ்கேக்கு. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு தோத்துட்டோம் மூணில், திருப்பி நாலாவது போட்டியும் இந்த போட்டி தோத்தா மூணு போட்டி தோற்ற மாரி ஆகிடும். அப்புறம் நம்ம பிளே ஆஃப்ஸ் போகிறது கிட்டத்தட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாரி. ஏன்னா ஸ்டார்டிங் எவ்வளோ வின் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தாங்க ஃபைனல் நம்மளுக்கு கை கொடுக்கும் லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல சம்பவம் இருக்குது. மத்தியானமே கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்துட்ருப்பீங்க. கரெக்டாக ஒரு மூன்றரை மணிக்கு மேட்ச் தொடங்கிருங்க. பாருங்கள் எல்லா மேட்ச்சு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி டெல்லி வாசஸ் சிஎஸ்கே போட்டி யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.